இன்று இந்தியா கிரிக்கெட் உலகில் மிகப்பெரிய செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்தியாவின் முன்னணி சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் இனி IPL போட்டிகளில் விளையாடப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார். அஸ்வின் என்ற பெயரை கேட்டாலே நம் நினைவிற்கு வரும் விஷயம் நுட்பமான ஆட்டத்திட்டங்கள், சாமர்த்தியமான சுழற்பந்து வீச்சு மற்றும் முக்கிய தருணங்களில் அணிக்காக தன்னலமின்றி பங்களிப்பது. இவர் 2009 IPL அறிமுகமானது முதல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோடு இணைந்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். பின்னர் பஞ்சாப் கிங்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸ் என பல அணிகளில் விளையாடி தன் திறமையை நிரூபித்தார். அவர் ஒரு பந்து வீச்சாளர் மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த துடுப்பாட்டக்காரர், சிறந்த யோசனையாளர், சிறந்த ஆலோசனையாளர் மற்றும் அணிக்கான நம்பிக்கை மிக்க தூண் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அஸ்வின் IPL 190க்கும் மேற்பட்ட போட்டிகளில் விளையாடி 170க்கும் மேற்பட்ட விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார். முக்கியமான பவர் பிளே மற்றும் டெத் ஓவர்களில் அவர் போட்ட பந்துகள் பலமுறை எதிரணிகளை சிக்கலில் ஆழ்த்தி இருக்கின்றன. சிறப்பான எக்கனாமி ரேட், வித்தியாசமான வேரியன்ஸ், பேட்ஸ்மேன்களை குழப்பும் விதமான திட்டங்கள், இதுவே அஸ்வினின் தனிச்சிறப்பு. இப்போது அவர் ஓய்வை அறிவித்திருப்பது நிச்சயமாக ரசிகர்களுக்கு சோகமான செய்தி. ஆனால் இதை அவர் தனது அடுத்த கட்ட பயணத்துக்கான வாய்ப்பாக பார்க்கிறார். கிரிக்கெட் விளையாட்டின் மற்ற வடிவங்களில் அவர் தொடர்ந்தும் இருப்பார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. மேலும் எதிர்காலத்தில் அவர் பயிற்சியாளராகவோ ஆலோசனையாளராகவோ அணிகளுக்கு பங்களிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அஸ்வின் போன்ற வீரர்கள் தான் IPL போன்ற போட்டிகளை ஒரு சாதாரண லீக் மட்டுமன்றி உலக அளவிலான கிரிக்கெட் திருவிழாவாக மாற்றியவர்கள். அவரது பங்களிப்பு எப்போதும் நினைவில் நிற்கும். அதனால் இன்று நாம் எல்லாம் ஒரே குரலில் சொல்ல வேண்டியது, நன்றி அஸ்வின், உங்கள் பங்களிப்பு என்றென்றும் மறக்க முடியாதது. இனிய ஓய்வு வாழ்வுக்கும் அடுத்த கட்ட சாதனைகளுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அத்தோடு கட்டாயமாக இந்த காணொளி பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். இந்த காணொளியை லைக், ஷேர், கமெண்ட் செய்து பறக்க விடுவதுடன் என்னையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் JM HIFLAN.